செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் அருகே ஊனமாஞ்சேரி பகுதியில் ராஜாக்கள் ஆண்ட காலத்திலிருந்து கடந்த ஐந்து தலைமுறையாக குடியிருந்து வரும் சுமார் எண்பது இருளர் குடும்பத்தினர் உட்பட இருநூறு வீடுகளை அகற்றப் போவதாக பரவிய தகவலை அடுத்து அங்கு சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட ஊனமாஞ்சேரியில் உள்ள சாலையில் திரண்டனர். அப்போது அங்கு பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த வந்த வருவாய்த்துறை மற்றும் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரிய அதிகாரிகளிடம் ஏரி புறம்போக்கு என்று கூறும் அதிகாரிகள் அதே இடத்தில் எப்படி இருபது நபர்களுக்கு பட்டா கொடுத்தார்கள், இலவச தொகுப்பு மற்றும் வீடு கழிப்பறைகள் எப்படி கட்டி கொடுத்தார்கள் என்று கேள்விகளை முன்வைத்தனர். அது மட்டுமல்லாமல் தங்கள் அரசு புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்டவில்லை, ராஜா காலத்தில் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில்தான் வீடு கட்டி ஐந்து தலைமுறையாக குடியிருந்து வருகிறோம் என்றும் அதிகாரிகளிடம் கூறி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு நிலவியது. மேலும் இங்கு வீடுகளை கணக்கெடுத்துவிட்டு அவர்களுக்கு வண்டலூர் அருகே மேலக்கோட்டையூர் பகுதியில் புதியதாக வீடு கட்டித் தருவதாக அதிகாரிகள் தெரிவித்து சென்றனர். அதனைத் தொடர்ந்து கிராம மக்கள் ஒன்று திரண்டு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களிடம் எங்களை இங்கே இருந்து காலி செய்ய வேண்டாம் என்று, எங்களை விட கீழ்மட்டத்தில் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு வீடு கட்டி கொடுங்கள், எங்களுக்கு இதே இடத்தில் பட்டா கொடுங்கள் என்று கண்ணீர் மல்க மனு அளித்தனர்.
எங்க போவோம் சொல்லுங்க. அந்த கஷ்டத்துக்கு போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சவங்களா போயிட்டாங்க. பண்ணுக்கு இந்த ஊர்ல எங்க கொடுத்து எந்த ஊர்ல வேணாம். எங்களுக்கு தயவு செய்து எல்லாரும் கையேத்த கூப்பிடுறேன். எங்களுக்கு ரூபா சரியா போதும்.
திட்டத்தை வந்து எல்லாமே இந்த மக்களுக்கு இங்கே செஞ்சு கொடுங்க. அதை விட்டுட்டு எங்கே போய் செய்யணும், எங்க வாழ்வோம்? நீங்க செய்யற திட்டங்களை வந்து அந்தந்த கிராம மக்களுக்கு சுதந்திரமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்ன சார் இது? அரசு அதிகாரியா நீங்க தகுந்த பாகம் சொல்றீங்க. நீங்க தயவு செய்து இந்த மக்கள் மூணு ஒரு வாரமா அங்க சாப்பிடாம இருக்காங்க, வீட்டு இருக்காங்க. என் குடும்பம் இன்னொரு இடத்துல போயிட்டு நான் எப்படி எப்படி அந்த வாழ்வாதாரத்தை வலுப்படுத்த முடியும்? இங்கேயே அந்த திட்டத்தை கொண்டு வாங்க. அனைத்து திட்டத்தை இங்கேயே கொண்டு வாங்க.
எந்த நோக்கத்தையும் இல்லை. இது வந்து நம்ம வந்து உங்களை எல்லாம் இங்க இருந்து எடுக்கணும்ன்ற அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. தயவு செய்து தயவு செய்து கருத்தோட நீங்க கொடுத்துருக்க கருத்து கேட்பு கூட்டம் தானே தவிர அந்த கருத்தை வந்து.
ஓகே, இதெல்லாம் கலெக்டர் ஆபீஸ்.